அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நடக்காத காரியத்தையும் நடத்தி காட்டும் சோமவார வழிபாடு. வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். கார்த்திகை மாதம் என்பது முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த மாதமாக திகழ்கிறது. இந்த மாதத்தில் திங்கட்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானையோ அல்லது சிவபெருமானையோ வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் உண்டாகும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சோமவார விரதத்தை இருக்கும் முறையை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே. தன்னுடைய பக்தர்கள் கஷ்டப்படும் சூழ்நிலையில் அந்த கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால் இந்த சோமவார விரதத்தை இருக்க வேண்டும் என்று சிவபெருமானே கூறியிருக்கிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட சோமவாரம் என்பது திங்கட்கிழமையை குறிக்கிறது. சோமனான சந்திர பகவான் தன்னுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்பதற்காக சிவபெருமானை வழிபாடு செய்தார் என்பதால் திங்கட்கிழமை தோறும் யார் ஒருவர் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய கஷ்டங்கள் தீரும் என கூறப்படுகிறது. வருடம் முழுவதும் திங்கட்கிழமையில் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படி வருடம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை விரதம் இருந்து சிவபெருமானையோ அல்லது முருகப்பெருமானையோ வழிபாடு செய்தால் அவர்களுக்கு கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என கூறப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய எண்ணாக கருதப்படுவது 5. அதனால் கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையிலிருந்து தொடர்ச்சியாக 5 திங்கட்கிழமை இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். தங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எந்த முறையில் விரதம் இருக்க முடியுமோ அந்த முறையில் விரதம் இருந்து கொள்ளலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அல்லது முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அவர்களுக்கு முன்பாக 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வில்வத்தால் சிவாய நம எனும் மந்திரத்தை 108 முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். வில்வத்தால் திங்கட்கிழமையில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு கோடி மலர்களை வைத்து அர்ச்சனை செய்த பலன் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இப்படி அர்ச்சனை செய்து முடித்துவிட்டு சிவபுராணத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்ய வேண்டும். பிறகு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, கோரிக்கை என்னவோ அதை முழு மனதோடு இறைவனிடம் கூறி விரதத்தை இருக்க ஆரம்பிக்க வேண்டும். மாலையிலும் இதே போல வில்வ அர்ச்சனை செய்து வழிபாட்டை செய்ய வேண்டும். திங்கட்கிழமை தோறும் மௌன விரதம் இருந்து வழிபாடு செய்வதும் நல்ல பலன்களை தரும். மேலும் அன்றைய தினத்தில் தங்களால் இயன்ற அளவு பிறருக்கு அன்னதானம் செய்வதும் சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெற உதவுகிறது. இப்படி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையிலும் இந்த முறையில் வில்வ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது என்று நினைத்திருந்தார்களோ அது கூட நடக்கும் என கூறப்படுகிறது.
பல அற்புதமான பலன்களை தரக்கூடிய இந்த சோமவார விரதத்தை இந்த முறையிலிருந்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் முழு மனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.